தமிழக வெற்றிக் கழகத்தின் சின்னமான விசில் அறிவிக்கப்பட்ட சில நிமிடங்களிலேயே அது தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் மின்னல் வேகத்தில் சென்றடைந்துள்ளது. ஒரு கட்சியின் சின்னத்தை மக்களிடம் அறிமுகப்படுத்த பல மாதங்கள் தேவைப்படும் நிலையில் விஜயின் செல்வாக்கினால் வெறும் பத்து நிமிடங்களிலேயே அது உலக அளவில் டிரெண்டிங் ஆனது. Whistle, WhistlePodu போன்ற ஹேஷ்டேக்குகள் இணையத்தை ஆக்கிரமித்துள்ளன. சின்னத்தை விளம்பரப்படுத்த எங்களுக்கு படைகளோ கோடிக்கணக்கான ரூபாயோ தேவையில்லை, தளபதியின் பெயரும் மக்கள் அவர் மீது வைத்துள்ள அன்பும் போதும் என தமிழக வெற்றிக் கழகத்தினர் பெருமிதத்துடன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். விஜய் பொதுவெளியில் அடிக்கடி தோன்றுவதில்லை, போராட்டக் களங்களில் இறங்குவதில்லை என விமர்சித்தவர்களுக்கு இந்த தார்மீக வரவேற்பு ஒரு தக்க பதிலடியாக அமைந்துள்ளது. தலைவன் வெளியே வராவிட்டாலும் அவருக்காக மக்கள் வீதிக்கு வருவார்கள் என்பதை இந்த விசில் சின்னம் அறிவிப்பு நிரூபித்துள்ளது. மக்கள் தாங்களாகவே முன்வந்து ஒரு தலைவரை ஏற்றுக்கொள்வதே உண்மையான அரசியல் எழுச்சி என்பதற்கு தமிழக வீதிகளில் ஒலிக்கும் விசில் சத்தமே சாட்சி. இது ஒரு பகுதி நேர அரசியல் அல்ல, எதிரிகளை திகைக்க வைக்கும் ஒரு முழு நேர வேட்டை என்பதையே தொண்டர்களின் உற்சாகம் காட்டுகிறது. விசில் சின்னம் என்பது வெறும் அடையாளம் மட்டுமல்ல, அது தமிழக அரசியலில் நிலவும் குறைகளை சுட்டிக்காட்டவும் ஒரு புதிய மாற்றத்தை தொடங்கி வைக்கவும் கிடைத்த கருவியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களால் பார்க்கப்படுகிறது. விளையாட்டு மைதானத்தில் ஒரு தவறை கண்டிக்கவும் புதிய ஆட்டத்தை தொடங்கவும் விசில் எப்படி பயன்படுகிறதோ அதேபோல தமிழகத்தின் தேக்க நிலையை உடைக்க இந்த சின்னம் உதவும் என அவர்கள் நம்புகின்றனர். பாமர மக்களும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய இந்த சின்னம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய சாதகமான விஷயமாக அமைந்துள்ளது. விளம்பர யுத்தங்கள் எதுவுமின்றி விஜயின் முகம் மட்டுமே இந்த சின்னத்தை வீதி வீதியாக கொண்டு சேர்த்துள்ளது. எங்க சின்னம் விசில் சின்னம் என்ற முழக்கம் இணையத்தில் முதலிடத்தை பிடித்துள்ளது. மற்ற கட்சிகள் தங்கள் சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க போராடும் வேளையில் விஜய் வெளியிடும் ஒரு சிறிய தகவல் கூட கோடிக்கணக்கானோரை சென்றடையும் வலிமை கொண்டது என்பது மீண்டும் உறுதியாகியுள்ளது. குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்கள் மத்தியில் இந்த சின்னம் ஒரு கிரேஸை உருவாக்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இந்த விசில் சத்தம் தமிழகத்தின் அனைத்து தொகுதிகளிலும் எதிரொலிக்கும் என தமிழக வெற்றிக் கழகத்தினர் உறுதிபட கூறுகின்றனர். இது வெறும் சத்தமல்ல, அதிகார வர்க்கத்திற்கு விடுக்கப்படும் எச்சரிக்கை மணி என்பது அவர்களின் வாதம். விஜய்க்காக மக்கள் திரண்டு வந்து ஓட்டு போடுவார்கள் என்பதில் அவர்கள் உறுதியாக உள்ளனர். ஒட்டுமொத்தமாக வரும் தேர்தலில் இந்த விசில் சத்தம் வெற்றி களிப்பாக மாறுமா என்பது ஒருபுறம் இருந்தாலும் இப்போதே அது ஏற்படுத்தியுள்ள அதிர்வலைகள் தமிழக அரசியலை ஒரு புதிய திருப்பத்திற்கு இட்டுச் சென்றுள்ளன.